அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து முட்டை எல்லாருமே வந்து ஆர்டர் பண்ணி வாங்குறாங்க. அது வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தர்மகோல் இன்குபேட்டரு அப்புறம் பிளாஸ்டிக் பாக்ஸ் இன்குபேட்டர்லாம் வைக்கிறாங்க. அது வைக்கிறது பிரச்சனை இல்லை. எந்த இன்குபேட்டரில் வச்சாலும் காடை முட்டை வந்து கொஞ்சம் பொரிக்கும், பொரிக்காமல் இருக்காது. அது ஒரு சில பிரச்சனைகளால் இது பொரிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிவிட்டு நான் வந்து அந்த வீடியோ உங்களுக்காக, அதாவது நம்மக்கிட்ட வாங்குறவங்களுக்காக இந்த வீடியோ மெனக்கிட்டு நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம், எடுத்திருக்கோம். இப்போ இதை சொல்லப்போனால் நாங்கள் நிறையா முட்டை வேஸ்ட்டு பண்ணியிருக்கோம். ஒரு எண்பது முட்டை வச்சேன். அது எதுக்காகனா ஒரு டெஸ்டிங்காக தான். ஏன்னா ஈரப்பதம் இல்லாமல் குஞ்சு பொரிக்குமா, ஈரப்பதம் மீட்ரு இல்லாமல் குஞ்சு பொரிக்குமாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த பாருங்கள், அந்த குஞ்சுகளை பாருங்கள். மொத்தத்தில் ஒரு எண்பது முட்டை வச்சேன். எண்பது முட்டையில் எனக்கு பொரிச்சிருக்கிறது மூணு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. மிச்சம் எழுபது ஒரு அஞ்சாறு முட்டை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தோடு அந்த கிராக் இருந்தது, அது தூர போட்டோம், ஆரம்பத்தில் தூர போட்டோம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இல்லாமல் வெளியில் வராமல் அந்த குஞ்சு முட்டை ஓடுக்குள்ளே இருந்து செத்து போனது. நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, ஈரப்பதம்ங்கிறது தண்ணி வச்சா மட்டும் போதும் அப்படின்னு நிறையா பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா விலை கம்மியாக கிடைக்குன்னு சொல்லிட்டு தர்மாக்கோல் இன்குபேட்டர்லாம் நீங்கள் வாங்குறீங்க, வாங்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலை, அது உங்கள் விருப்பம். ஆனால் ஈரப்பதம் மீட்டர் வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இந்த வீடியோ கூட நாங்கள் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ தண்ணி இவ்வளோ பவுலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம், வச்சும் பாருங்கள் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அதே மாதிரி முட்டை வந்து ஒரு சில பேர் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் தான் உருட்டி விட்டேன், மூணு டைம் தான் உருட்டி விட்டேன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம். எப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மூணு டைம் தான் நானும் உருட்டியிருக்கேன். இப்படியெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா இதே மாதிரி ப்ராப்ளம் தான் உங்களுக்கும் வரும். இப்போ இது வந்து நீ மற்ற கஸ்டமர் செய்கிற மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கோம். இப்போ இது எப்படின்னா நாங்களாக நீங்கள் சொன்ன மாதிரி வேஸ்ட்டு தான் பண்ணியிருக்கோம். எல்லா குஞ்சுகளையும் நாங்களாக கொன்ன மாதிரி தான். ஆமாம், எனக்கே அது கஷ்டமாக தான் இருக்குது. எல்லா முட்டையிலையுமே குஞ்சு இருக்குது, ஆனால் அதால் வெளியில் வர முடியாமல் உள்ளே இருந்து என்ன ஆயிடுச்சு, இறந்து போச்சு. ஏன்னா கூ முட்டை வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். உள்ளே குஞ்சு இருந்தது அப்படின்னா அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக லைட் வெயிட்டாக இருக்கும், கொஞ்சம் கனம் இல்லாமல் இருக்கும். அதை வச்சு தான் நாங்கள் கண்டுபிடிக்கிறது. ஒரு சில முட்டையில் உடச்சி பார்த்தா உள்ளே குஞ்சு இருக்குது. ஆமாம், அப்படிங்கிற நம்மளால் ஈரப்பதம் இல்லாமல் இருக்க போய் தான் இவ்வளோ பிரச்சனை. ஈரப்பதம் மீட்ரு வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. எந்த இன்குபேட்டராக இருந்தாலும் பரவாயில்ல, ஈரப்பதம் மீட்ரு வந்து கன்ஃபார்ம் வேணும், அதை வச்சுக்கோங்க. இப்போ வந்து இன்னொரு தடவை நான் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அது எப்படின்னா, ஈரப்பதம் மீட்ரு வச்சு நல்லா டைமிங்கில் உருட்டி அந்த வீடியோவில் கொஞ்சம் எவ்வளோ குஞ்சுகள் பொரிச்சிருக்கு அப்படிங்கிற வீடியோவையும் நீங்கள் என்ன செய்யலாம், அந்த நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ எதுக்குன்னா கஸ்டமர் எப்படி நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ உங்களே மாதிரி நாங்களும் பண்ணியிருக்கோம், அதுக்காக தான் இந்த வீடியோ.